வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவில் கொய்யா செடி தான் காட்டுற. மாடியிலிருந்து மொட்டுக்கள் வச்சுருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய மொட்டுக்கள் இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, தெரியறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு தான். ஜூம் பண்ண கூட தெரியல, அது ஒரே ஒரு ஒயிட் கலர் தான் தெரியுது இங்கே. மொட்டுக்கள் கொஞ்சம் நல்லா வச்சுருக்கு. அதை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ லெமன் செடியிலையும் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. பிஞ்சு மொட்டுக்கள் போயிட்டு இப்போ பிஞ்சு வைக்கிற அளவுக்கு வந்துருச்சு. பிஞ்சுகள் நிறையா இருக்குது. வாழை மரத்தில் இன்னொரு கொலையும் தள்ளி இருக்குது, இது தெரியும் நினைக்கிறேன். இந்த பாருங்கள், இன்னும் பூ பறிக்கலை, பூ பறிக்கணும். பூவை கட் பண்ணிடணும். வாழைப்பூவோடு இருக்கும் கொலை கட் பண்ணிடணும். ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்த கொலை இங்கே இருக்குது பாருங்கள். ஒரு மாதத்துக்கு முன்னாடி கட் பண்ண பூ வாழைப்பூ அதுலேருந்து கட் பண்ணேன். இப்போ இது வந்திருக்கு. லெமன் செடியில் நிறைய பிஞ்சுகள் இருக்குது. இல்லை பச்சையேன்னு இருக்கிறதுனால தெரியல வித்தியாசம் கண்டுபிடிக்க. போன முறை கொடுத்ததில் ஊறுகாய் கொஞ்சம் போட்டோம், நல்லாயிருக்கு ஊறுகாய், யம்மியாக ஹோம்மேடாக. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளர்க.